Hi my dear Birdwood peoples, good morning. பேப்பரில் அதே அரைச்ச மாவு தான் 78 வருஷமாக. ஆமாம் ஆமாம், அதே காதல், கிசு கிசு, கள்ள காதல், அரசியல் துரோகம். ஆமாம், அப்புறம் என்ன, ஆமாம், வீடு புகுந்து கொள்ளை, ஜன்னல் திருட்டு, அப்புறம் ஆமாம் ஜன்னல் வைத்த ஜாக்கெட்டு, சேம். அப்புறம் ஏர்போர்ட்டில் வந்து தங்கம் வைரம், ஆமாம் குட்டி ஆமை, மண்ணுளி பாம்பு எல்லாம் பறிமுதல், சேம் இதே தான். ரெண்டாவது இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையில் ஊரெல்லாம் ஒரே பேச்சு, தமிழ்நாடெல்லாம் ஒரே பேச்சு, ஒரே மீச்சு, தமிழக வெற்றி கழகத்தின் பேச்சின்னு நான் போய் இதில் இருக்கிறத வாய்ச்சா எவன் பார்க்குறான்? நல்ல நாளே ஒரு நியூஸையும் பார்க்க மாட்டான். அது நான் வாய்ச்சா பார்க்கவே மாட்டான். ஏன்னா நான் சாபம் விட்றோன்னாச்சே. அதனால தான் விஜயை பற்றி இன்றைக்கி நான் பேசுகிறேன், ஓகேங்களா? கேளுங்க, நிறைய விஷயங்கள் விஜயை பற்றி தொகுப்பு எடுத்து வச்சுருக்கேன். விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேசுவோமா? Hi my dear Bollywood peoples, கொஞ்சம் ஃப்ராங்காக பேசலாமா? ஃப்ராங்கா அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? அதாங்க யதார்த்தம். ஐயோ ஐயோ, உலகத்தில் எங்கள்கிட்ட யாருமே அந்த யதார்த்தன்றது இல்லைன்றீங்களா? சரி, எங்கிட்ட இருக்குது இல்லை. ஆமாம், நான் பர்ஃபெக்ட்டு கிடையாது, பட் ரியல். கடைசி வரைக்கும் ரியல் தான் ஜெயிக்கும். பர்ஃபெக்ட் நடிப்பு, அந்த நடிப்பு தான் வரேன். இப்போ பாவம் விஜய் 68 படமோ 69 படமோ என்னமோ சொல்கிறாங்க. அவ்வளோ பணத்தெல்லாம் சேர்த்து கொண்டு வந்து இந்த மக்களுக்கு கொடுக்கணுன்னா தலைவலிங்களா? தலைவலியாங்க. கொஞ்சம் சொல்லுங்கள் ரசிகர்களே, அவருடைய ரசிகர்களே, இனிமேல் உங்களுக்கு டிக்கெட்லாம் கிடைக்காது. ரசிகர் மன்ற டிக்கெட்டா, அதை ஸ்பெஷல் டிக்கெட்டு நீங்கள் 500 ரூபா 5000 ரூபாய்க்கெலாம் விற்க முடியாதுப்பா. இனிமேல் அவன் நடிக்கவே போகிறதில்ல, அப்புறம் எப்படி உங்களுக்கு டிக்கெட்டு கிடைக்கும்? கொஞ்சம் அறிவுரை சொல்லுங்கப்பா. ஆமாம், அரசியல் என்பது பெரிய சைஸு கூவம், அதுக்கெல்லாம் நீங்கள் வராதிங்க. நீங்கள் ஒரு நல்ல நடிகன், பேசாமல் அப்படியே அங்கேயே இருந்துருங்கன்னு அவருக்கு அறிவுரை சொல்லுங்கள். My dear board paper, இப்போ அவன் ஹார்ட் ஒர்க்கா ஸ்மார்ட் ஒர்க்கா குட் ஒர்க்கான்றது முக்கியம் இல்லை. எல்லாரும் எங்கேயோ யாருக்கையோ வேலை தான் செய்கிறீங்க, சம்பளத்துக்கு தான், புரியுதுங்களா? அதனால அந்த முதலாளி பண்ணுற மாபெரும் குற்றங்கள், அயோக்கியத்தனங்கள், கற்பழிப்பு, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மறைக்கிறதுக்கு இல்லை. சம்பளம் கொடுக்குறான், நீ வேலை பார்த்த, அதனால அவன் பண்ண எல்லா அயோக்கியத்தனங்களையும் நீ மக்களுக்கு சொல்லணும், காட்டி கொடுக்கணும். யோ ஏசுநாதர் எவ்வளோ பெரிய நல்ல மனுஷன், அவனே ஒருத்தன் காட்டி கொடுத்தான். நீ என்ன புதுசாக அவனை உலகத்தில் இருக்கிற எல்லா குற்றவாளியையும் நீ காட்டி கொடுக்க போகிற, அவனை போட்டு கொடுக்க போகிற, இது தப்பா? ஆனால் விஜய் அவர்கள் வந்தார்னு அதை செய்வார். எம்ஜிஆர் செய்தார். அந்த பெட்டி வாங்குறான்ல எம்எல்ஏ கிளிமெல்லாம் அவனெல்லாம் ரூமில் போட்டு பல பலன்னு பழப்பார். இவரும் அதே மாதிரி பணத்தை எடுத்துன்னு வந்து இந்த பிரியாணி கோட்டருக்கு கொடுக்குற காசு இருக்குல்ல, அதை கொடுக்கக்கூடாது. அந்த காசை வச்சு இவங்க ஃபுல்லாக கேமரா கேமரா எங்கே பார்த்தாலும் கேமரா அவங்களை கண்டுபிடிச்சி பழக்கணும். My dear பேர்டுபோல் பெப்பர்ஸ், அரசியல் செல்வாக்கு. செல்வாக்குன்னா என்ன? சொல்வாக்கு இல்லைங்க, செல்வம் தான் செல்வாக்கு. ஸோ அந்த அரசியல் அப்படின்னாலே உங்களுக்கு என்ன? கொலை, கொள்ளை, விபச்சாரம், சூதாட்டம், கற்பழிப்பு, தீவிரவாதம், அப்புறம் பயங்கரவாதம், அப்புறம் இந்த வாதம், இந்த வாதம், கடைசியாக தூர வரோம். கடைசியாக எல்லாத்தையும் இழந்து செத்து சுண்ணாம்பா அனாதை போகணுமா, ரோட்டில் சாகணும், அப்புறம் மேலே போகணும். இதுதான் அது. ஆனால் பட் எம்ஜிஆர் அவர்கள் அதை ரொம்ப அற்புதமான ஒரு நுண்ணறிவு கொண்டு ஒரு சிறப்பான வழிமுறைகளை அது கொண்டு சொல்ல, அவருக்கு வராத எதிர்ப்பா கருணாநிதி அவருக்கு செய்யாத துரோகமா எத்தனை போகிற இடத்துலலாம் ஆளுங்க வச்சுருந்தார் எம்ஜிஆரை சாவடிக்கிறதுக்கு. அவ்வளோ மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தெல்லாம் கருணாநிதி எம்ஜிஆருக்கு பண்ணியிருக்கிறார். சரி, அதை விடுங்க. இதை இவர் தாங்குவாரா? நம்ம ஆள் விஜய் தாங்குவாரா? எதிர்கொள்வாரா? நிற்பாரா? தம்பி விஜய் அவர்களுக்கு என்னுடைய சொந்த கருத்து. நான் சாலிகிராமத்தில் பேச்சுலராக இருந்தப்போ 1984களில் சொல்கிறேன், விஜயகாந்த் வீட்டில் சாப்பிட்ருக்கேன், வேலை இல்லை பசி சாப்பிட்ருக்கேன். அப்புறம் நீங்கள் இந்த ரசிகர்களுக்கு பிரியாணியெல்லாம் கொடுப்பீங்களா உங்கள் வீட்டு வாசலில், அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன். அதுக்கு தான் சொல்கிறேன். எதுக்குன்னா பயங்கரமான எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், அப்புறம் ஒன்று கருணாநிதி அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், அவங்க ஆட்சி செய்து கொண்டிருந்த காலங்களிலே மிக தைரியமாக அரசியல் நடந்த அராஜகங்கள், குற்றங்களை சினிமா படங்களாக இயக்கியவர் உங்கள் அப்பா. உங்கள் அப்பாவுக்கு தெரியாத அரசியல் தமிழ்நாட்டில் ஒரு பயலுக்கும் தெரியாது. நான் சொல்கிறேன், எவ்வளோ அரசியல் மேதைகள் இருக்கிறார்கள், ஆமாம், எல்லா கட்சியிலையும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் பதவி யாரும் கொடுக்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குங்க விஜய். ஆமாம், 1000 கோடி 2000 கோடின்னு சொல்லி பணம் இருக்குது. அதை கொண்டு வந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாந்துடாதீங்க. விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதில் யாருக்கு நெருக்கடி? நல்லா தெரியுது, 5 முனை போட்டி, அது நல்லா தெரியுது. எல்லாரும் பயந்தான் போயிருக்காங்க, அது ஒரு வேறு விஷயம். பட் என்னன்னாக்க, இப்போ நம்ம இவரை எடுத்துப்போம், சீமான் அவர்களை எடுத்துப்போம். 13 வருஷமாக இந்த காசு பணம் துட்டு மணி மணி குடி பிரியாணி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் 13 வருஷமாக தவியாக தவிக்கிறாரு, குவிக்கிட்டே இருக்கிறார். அதே மாதிரி தான் விஜய் அவர்களும் இந்த காசு மணி பணம் துட்டு துட்டு குடி பிரியாணிலாம் கொடுக்க மாட்டார். ஸோ இவரும் அதே மாதிரி 13 20 வருஷம் கூவி கொண்டும் கத்தி கொண்டும் இருக்கவே போகிறாரா? ஏன்னா நம்ம மக்கள் துட்டு காசு மணி துட்டு துட்டு குடி குடி குத்தி குத்தி இல்லாமல் ஓட்டு போட மாட்டானேவா, ஓட்டே போட மாட்டானே. இப்போ எந்த ஜென்மத்தில் எவனா ஒருத்தவன் காசு வாங்காம ஓட்டு போட்டிருக்கானா சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி இருக்கும்பொழுது மறுபடியும் சீமான் அவர்களைப் போல விஜயும் கூவிக்கொண்டே இருப்பதில் கத்தி கொண்டே இருப்பதில் என்ன லாபம்? தோற்று கொண்டு இருப்பதில் என்ன? உங்கள் அப்பாவை பக்கத்தில் வச்சுங்க ஜெயிப்பீங்க. உங்கள் அப்பாவை சந்திரசேகரை பக்கத்தில் வையுங்கள். முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று பார்த்தால், விஜய் அவர்கள் இனி நான் நடிக்கப் போவதில்லை என்று சொல்லிவிட்டார். அப்பொழுது ரசிகர்கள் நிலை என்ன? அவர்களுக்கு வந்து அந்த ஸ்பெஷல் ஷோ டிக்கெட் கிடைக்காது. 500 ரூபா 5000 ரூபாய்க்கெல்லாம் டிக்கெட்லாம் விற்க முடியாது. ஸோ விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுவார்களா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அது ஒரு கேள்விக்குறி தான். சரி, ரைட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னாக்க அந்நாட்களில் ஆமாம், எம்ஜிஆர் அந்த கட்சியை அமைத்து ஒரு 5 வருடங்களுக்கு அப்புறம் தான் அவர் வந்து அப்படியே மெதுவாக அதுவும் வந்து வர முடிஞ்சுது. ஆமாம். ஸோ விஜய் அவர்கள் வந்து அப்படி பார்க்க போனால் 2, 3, 4, 5 எலெக்ஷன்களில் வந்து தோற்று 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 நல்ல வலிமை பெற்று அதற்கு பின்பு ஜெயித்து நல்லா நடக்கிற காரியமாக இன்னொன்று அவருக்கு வயசாகிடும், இன்னொன்று அவர் சினிமாவில் சேர்த்த பணம் எல்லாம் காலி ஆகிடும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு அரசியல் ஞானி ஒருவர் வேண்டும் என்றால் அது அவங்க அப்பா சந்திரசேகரை பக்கத்தில் வச்சுக்கோங்க, செமையாக வருவீங்க. My dear beautiful Vijay, மறுபடியும் என்னுடைய ஒரு சொந்த கருத்து, யாராயம் மேம் கிளப்ப சொந்த கருத்து மயிர் கருத்து நமக்கு சொல்லின்னு இருக்கிறான் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. சரி, இது பார்த்தீங்களா? ஆமாம், நான் ஏன் பிறந்தேன் எம்ஜிஆருடைய ஆமாம் ஃபஸ்ட்டு வால்யூம் ஃபுல்லாக படிச்சுட்டேன். இது வந்து செகண்ட் வால்யூம். தயவு செஞ்சு இந்த புஸ்தகங்களை வாங்கி படிங்க. பயங்கரமான ஒரு பூஸ்டிங் உங்களுக்கு கிடைக்கும். எம்ஜிஆர் ராமச்சந்திரன் அவருக்கு ஏற்படாத எதிர்ப்புகள் இல்லை. அதனால் உங்களுக்கு ஏகப்பட்ட பேரிடர்கள் இனிமேல் தான் வரப்போகுது. உங்கள் அப்பா பக்கத்தில் வச்சுங்க, பயங்கரமான பேரிடர்கள் இனிமேல் தான் உங்களுக்கு. தோக்குறீங்க, ஜெயிக்கிறீங்க, ஆனால் உங்கள் அப்பா பக்கத்தில் இருந்தால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். மிகப்பெரிய ஞானி உங்கள் அப்பா. பெரிய அந்த காலத்திலேயே ஆமாம், இந்த யார் ஜெயலலிதா, கருணாநிதி, எம்ஜிஆர் இருக்கும்போது அற்புதமான அரசியல் சாசனங்கள், சாசனம் இல்லை, சிறைப்படங்களை வந்து ரொம்ப அற்புதமாக இயக்கியவர். உங்கள் அப்பா உங்கள் பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தோக்குறீங்களோ ஜெயிக்கிறீங்களோ அது எனக்கு தெரியாது, ஆனால் காப்பாற்றப்படுவீர்கள். எல்லாம் இயற்கையின் செயல். அப்புறம் my dear beautiful viewers, ஆமாம், விஜய் அவர்கள் யாருன்னு இப்போது உங்களுக்கு தெரியாது. அது அவரே சொன்னாலும் அது உங்களுக்கு புரியாது. ஆமாம், ஊருக்குள்ளே எவன் பண்ணுற அயோக்கியத்தனமும் அவர் ஆட்சி அமைச்சிட்டா அது நடக்காது, அது எனக்கு தெரியும். ஏன்னா எம்ஜி ராமச்சந்திரன் ஒரு மிகப்பெரிய அற்புதமான மக்கள் சக்தி படைத்த ஒரு கலைஞர்னா, விஜயகாந்த் அவர்கள் ஒரு மக்கள் சக்தி படைத்த ஒரு கலைஞர்னா, விஜயும் அப்படி தான் மாபெரும் மக்கள் சக்தி படைத்த ஒரு கலைஞர். உண்மையானவர்கள் இவர்களெல்லாம். ரஜினிகாந்தும் அப்படி தான், அவர் தான் விட்டுட்டு ஓட்டார், வெளியே போயிட்டார். அவர் சொன்னார், ஆமாம், ஜெயலலிதா நீங்கள் வந்து ஆட்சியில் உட்கார வச்சிட்டிங்கன்னா தமிழ்நாட்டை எவனாலையும் காப்பாற்ற முடியும்னாரு. ஆனால் ரசிகர்கள்லாம் கெஞ்சி கெஞ்சி கேட்டாங்க, நீங்கள் வாங்கன்னு. வந்திருந்தாருன்னா இன்றைக்கி அவர் தான் முதலமைச்சராக இருந்திருப்பார். விஜய் யாருங்க விட்டுது? ஆமாம், பாவத்தின் சம்பளம் மரணம், அவர் அப்படி போயிட்டார். இருந்தாலும் விஜய் அவர்கள் எம்ஜி ராமச்சந்திரனை போல, விஜயகாந்தை போல நீங்களும் திகழ வேண்டும். So my dear beautiful peoples, தவேகவ தமிழக வெற்றி கழகம் கட்சி, அப்புறம் தவேகவ, அப்புறம் டிவிகேவ. ஸோ இதோடைய அலை தொடர்ந்து வீசும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தோ ஐயமா இல்லை. பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னாக்க, இளைஞர்கள், வாலிப பெண்கள் தான் இந்த சமுதாயத்தை தாங்கி தோள் மீது நிறுத்தி நடத்த முடியும். வயதானவர்களெல்லாம் ஏய்த்து பிழைப்பவர்கள். ஆமாம், பெற்றவர்கள் செய்த பாவம் பிள்ளைகளை போய் சேரும். 8 வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள் உத்தமர்கள் என்று நான் தொடர்ந்து வாதிட்டு வருகிறேன். ஆமாம், 8 வயதுக்கு மேலே இருக்கிறவர்களெல்லாம் 8 வெத்து, ஆமாம், 8க்கு மேலே போயிட்டாலே வெட்டு குத்து தான். அதுக்கு அங்கே எல்லாமே செக்ஸ் படம், அந்த படம், இந்த படம், கெட்ட கெட்ட விஷயம்னு போயிடுச்சு. ஸோ வாலிபர்கள், இளைஞர்கள் வரணும். அதுதான் என்னுடைய ஆசை.